நமஸ்தே அஸ்து பகவான் விஸ்வேஸ்வராய மகாதேவாய திரியம்பகாய திரிபுரகாந்தாய திரியக்னிகாலாய கால அக்னிருத்ராய நீலகண்டாய மிருத்யுஞ்சயாய சர்வேஸ்வராய சதா சிவாய ஸ்ரீமன் மகாதேவாயவே நமோ நமஹ. குரு சுக்கிரன் டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் காஞ்சி மகா பெரியவா குரு வழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு நம்ம எதை பத்தி பார்க்கணும்னா வருகின்ற டிசம்பர் மாத பலன். டிசம்பர் மாதம் கடைசி மாதம் இருக்கையிலே கடைசி மாதம் தான் டிசம்பர் மாதம் தான். இந்த டிசம்பர் மாசம் பன்னிரெண்டு ராசியாளர்களுக்கு எது மாதிரியான ஒரு யோகத்தை கொடுக்க போறார், இதை பத்தி தான் ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்க போறோம். இது எல்லாமே நான் ஒரு பொதுவான பலன் தான், தயவு செய்து பொதுவான பலன் எடுத்துக்கோங்க. உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை திசாபுத்தியை மேட்ச் பண்ணி பார்த்துட்டு பலனுங்க. ஒரு துல்லியமான ஒரு பலனை கண்டிப்பா பார்க்கலாம். குரு சுக்கிரன் ஜோதிடத்துல நிறைய பேர் நமக்கு நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்லாம நம்முடைய சேனலுக்கு நிறைய எனக்கு ஜாதகமும் குடும்ப ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. ஒரு சில பேர் திருக்கணித முறைப்படி ஜாதகம் எழுதியும் வாங்கியிருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள்லையே திரு அருளே கிடையாது. நம்ம போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு நல்லபடியா வந்து சேரணும், அதான் எங்களுடைய சேனலுடைய நோக்கம். இப்ப குரு சுக்கிரன் ஜோதிட சேனலை பாக்குறீங்கன்னா ஏதாச்சும் ஒரு துன்பங்கள் உங்களை விட்டு விலகணும், அதான் எங்களுடைய நோக்கமே. ஏன்னா எல்லாத்துக்குமே ஒரு கர்ம வினை இறைவன் கொடுத்திருப்பார். அந்த கர்ம வினைக்கு ஏதாவது நம்ம பயணிச்சோமா கண்டிப்பா எல்லாமே நமக்கு வெற்றியா மாறும். அதான் எங்களுடைய நோக்கம். இப்ப இந்த டிசம்பர் மாசத்துல என்ன விசேஷம் இருக்குது? ஒரே விசேஷம் தான், வேற எதையுமே நான் சொல்ல விரும்பல. திரு அண்ணாமலையார வழிபாடு பண்றது, அண்ணாமலையார் உண்ணாமலையார வழிபாடு பண்றது மிக பெரிய ஒரு விசேஷம். நம்ம பண்ண ஒரு புண்ணியம் சொல்லுவாங்க. கிரிவலம் சுத்தி வந்தா நம்முடைய பாவங்கள்லாம் விலகுங்கிறாங்க. கிரிவலம் சுத்தி வந்தா நம்முடைய பாவங்கள் விலகுங்கிறாங்க. எல்லாருமே வரக்கூடிய டிசம்பர் மாசம் பதிமூணாம் தேதி திருக்கார்த்திகை தீபத்துல எல்லாருமே கலந்துகிட்டு அண்ணாமலையார் உண்ணாமலையார் தரிசனம் பெற்று அனைவர் குடும்பத்திலையும் செல்வங்கள் பெருகணும். அதான் எங்களுடைய நோக்கமே. இதான் இந்த மாசத்துல உள்ள விசேஷமான ஒரு பலன். இந்த மாசம் ஃபுல்லாவே நம்மளுடைய சிவபெருமானுக்கு தனியா ஒதுக்கிருங்க. சிவ வழிபாடு நிறைய பண்ணுங்க. சிவ மோட்சம் கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்கும். சிவனுடைய அனுகிரகமும் கிடைக்கும் இந்த மாசத்துல வழிபாடு பண்ணா. இதான் ஒரு முக்கியமான ஒரு விசேஷம். இதை விட என்ன பாத்தீங்கன்னா நம்ம வீர தைரிய வீரிய அதிபதி யாருன்னா ஹனுமனுடைய ஜெயந்தி வருது.
அதாவது டிசம்பர் மாசம் முப்பதாம் தேதி, இதுலயும் கலந்துக்குங்க. எல்லாமே ஒரு விசேஷமா இருக்கும். இதுல இதை விட ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, ஒவ்வொரு கிரகங்கள் நீசம் பெற்று வக்ரமாகறாங்க. இது நீசப்பங்க ராஜயோகம்னு சொல்லுவாங்க. செவ்வாய் பகவான் வந்து பாருங்க, இதுல வரையும் நீசமா இருந்தார். உலக ரீதியில நிறைய ஒரு பிரச்சனையை பார்த்தோம். மருத்துவம், ஜோதிடம் நிறைய பாருங்க, இந்த காக்கி யூனிஃபார்ம் போட்டவங்க நிறைய ஒரு விஷயத்துல நம்ம பார்த்தோம். இனிமே அவர் நீசம் பெற்று வக்ரமாகும் போது நீசப்பங்க ராஜயோகத்தை கொடுக்குறார். ஒரு கிரகம் நீசமாயி வக்ரம் பட்டா அது நூத்துக்கு இருநூறு பர்சன்ட் நல்ல பலனை கொடுக்கும்பாங்க. செவ்வாய் பகவான் நல்லா பலமாகிறார். இனிமே எல்லாமே நல்ல ஒரு யோகத்தை கொடுக்கும். இந்த டிசம்பர் மாசத்துல இந்த பன்னிரெண்டு ராசியாளுக்கும் எது மாதிரி ஒரு பலனை கொடுக்க போறார், இதை பத்தி நம்ம பார்க்க போறோம். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த சிம்ம ராசி அன்பர்களே, பொதுவாக சிம்ம ராசி இதுலயுமே தைரியமான குணம் யார்கிட்ட இருக்குன்னா கண்டிப்பா சிம்ம ராசி என்பது கண்டிப்பா இருக்கும். இதுலயுமே தன்னம்பிக்கை விட மாட்டாங்க சிம்ம ராசி என்பர்கள். தைரிய குணம், தன்னம்பிக்கையான குணம் எல்லாமே சிம்ம ராசியில கண்டிப்பா பார்க்கலாம். எல்லா விஷயத்திலும் விடாம முயற்சி பண்ணி வெற்றியை பெறக்கூடிய ஒரே நபர்கள் யாருன்னா சிம்ம ராசிக்காரங்க தாங்க. நீதி, நேர்மை, கண்ணியம், கட்டுப்பாட்டோட வாழக்கூடிய நபர்களுமே சிம்ம ராசி என்பர்கள் தான். எந்த எல்லா காரியத்திலும் சரி, இனிமே விடாம முயற்சி பண்ணி ஒரு வெற்றியை நோக்கி செல்லக்கூடிய நபர்கள் ஒரே நபர்கள் யாருன்னா சிம்ம ராசி தான். அப்படிப்பட்ட சிம்ம ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய இந்த டிசம்பர் மாத பலன் எப்படிப்பட்ட ஒரு பலனை கொடுக்க போறார், இதை பத்தி தான் ஃபுல்லா நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். இது எல்லாமே நான் ஒரு பொது பலனை தான் கொடுக்குறேன். தயவு செய்து இது ஃபுல்லா வாழ்நாள் பலன் எடுத்துக்காதீங்க. ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கம்பேர் பண்ணி பார்த்துக்கிட்டு பலன் எடுங்க. ஏன்னா லக்னம் என்பது உயிர், ராசிங்கிறது உடல். இப்ப நீங்க சிம்ம ராசியா இருப்பீங்க, ஆனா லக்னம் ஒரே லக்னத்துல யாருமே பிறக்க முடியாது. ஒவ்வொருத்தருமே ஒரு லக்னத்தை பிறந்திருப்போம். அந்த லக்ன அடிப்படையில உங்களுக்கு எந்த கிரகம் யோகமா இருக்கு, எந்த கிரகம் பலவீனமா இருக்குன்னு பார்த்துக்கிட்டு பலன் எடுங்க. ஒரு துல்லியமான ஒரு பலனை கண்டிப்பா பார்க்கலாம். ஏன் அப்படி சொல்றேன்னா, சில பேருக்கு பாருங்க, இப்ப திசா புத்தி வந்து எல்லாமே மாறுபட, ஒரு பலவீனமா நடந்த ஒரு கிரகம் திசை நடத்துனா இங்க பலன்கள் மாறுபட்டுரும். ஏன்னா சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, நீ சொல்லக்கூடிய பொது பலன் கரெக்டா இருக்குங்கிறாங்க. இருந்தாலும் உங்களுடைய விதி ஜாதகத்தை கம்பேர் பண்ணி பார்த்துக்கிட்டுங்க, கரெக்டான ஒரு பலனா, ஒரு துல்லியமான ஒரு பலனா கண்டிப்பா சிம்ம ராசி பார்க்கலாம். ஏன்னா நம்ம உடம்புல ஒன்பது கிரகம் இயங்குது. எந்த கிரகம் யோகமோ அந்த யோகமான நேரம் வந்து கண்டிப்பா அந்த யோகத்தை பார்த்தா ஆகணும். இதுல மாற்று கருத்தே கிடையாது. எந்த கிரகம் பலவீனமோ அந்த பலவீன காலத்தை சந்திச்சுதான், அதுக்குதான் பரிகாரம். நம்முடைய முன்னோர்கள், முனிவர், சித்தர்கள் இந்த கோவிலுக்கு போகும்போது இந்த பரிகாரம் பண்ணும்போது நல்லா அனுகூலமா வருங்கிறாங்க. அதனாலதான் பொது பலன் பொது பலன் நான் எல்லா வீடிலும் கொடுத்துருப்பேன். ஏன்னா சிம்மராசிக்காரன் எனக்கு நிறைய ஜாதகம் கொடுத்துருக்கீங்க, அதனால சொல்றேன். இப்ப இந்த சிம்ம ராசிக்கு இந்த டிசம்பர் மாசம் எப்படிப்பட்ட பலனை கொடுக்க போறார் பாப்பா இல்ல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். கிரகம் இப்ப பார்க்கும்போது உங்க ராசியில இருந்து இரண்டாம் பாவத்துல கேது பகவான் சஞ்சாரம் செய்யறாருங்க கன்னி ராசியில. நாலாம் இடத்துல பாத்தீங்கன்னா உங்களுக்கு சூரிய பகவானும் புதன் பகவானும் சேர்ந்து விருச்சக ராசி சஞ்சாரம் செய்யறாங்க. ஆறாம் இடத்துல பாத்தீங்கன்னா உங்களுக்கு சுக்கிர பகவான் சஞ்சாரம் செய்யறாரு.
மகரத்துல ஏழாம் இடத்துல சனி பகவான் இப்பதான் வக்ர நிவர்த்தியாகி சஞ்சாரம் செஞ்சிருக்காரு. எட்டாம் இடத்துல பாத்தீங்கன்னா ராகு பகவான் மீனராசியில சஞ்சாரம் செய்றாரு. அது பத்தாம் பாதத்துல பார்த்தா குரு பகவான் சஞ்சாரம் செய்றாரு. ஒரு சில தினத்துக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா பன்னிரெண்டாம் பாதத்துல பாத்தீங்கன்னா உங்களுக்கு செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்யற கடகத்துல. ஒரு சில தினத்துக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அந்த சூரிய பகவான் வந்து ஐந்தாம் பாவத்துக்கு பயிற்சியாகிறாரு. கரெக்டா டிசம்பர் மாசம் பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம். சூப்பர், நல்ல டைமிங், பட்டையை கிளப்பக்கூடிய நேரம் வந்துருது. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இதை விட தாண்டி என்னன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு ராஜயோகம் இருக்குது. ஏன்னா நாலுக்கும் ஒன்பது கூடியவர் யாருன்னா செவ்வாய் பகவான் உங்களை நீசமாய் சுத்தர வாசவுட் பண்ணி உங்களை ஒரு குழப்பத்துல உண்டாக்கி வச்சிருந்தாரு. அவர் நீசபங்க வக்ரமாகிறார். அது நீசமாய் வக்ரமானா அது நீசபங்க ராஜயோகம்னு சொல்லுவாங்க. ஒரு ஒரு கிரகம் நூறு பர்சன்ட் பலன் கொடுக்கணும், அது இருநூறு பர்சன்ட் நீசமாய் வக்ரமானா நல்ல பலன் கொடுத்துரும். அப்ப இது மிகப்பெரிய ராஜயோகம். யார் ஜாதகம் செவ்வாயும் நல்லா இருக்கோ சனி பகவான் நல்லா இருக்கோ இவங்க எல்லாத்துக்குமே டைமிங் பக்கவா இருக்கு. சிம்மராசி ஜாதகத்துல நல்லா இருக்கணும். இப்ப தசாபதி அதுவா வர வரணும், ஜாதகம் செவ்வாய் சனி நல்லா இருக்கணும். அப்ப பாருங்க நிறைய பேருக்கு யோகத்தை கொடுத்துரும் சிம்ம ராசியை பொறுத்தவரை. இதை நல்லா பாத்துக்கணும். ஏன்னா இந்த கிரகம் நல்லது செய்யும் சொல்லி கோச்சாரத்துல காட்டுது. அப்ப ஜாதகத்துல அமைப்பு இருக்கணும்ல உங்களுக்கு, இருந்துட்டா இப்ப நல்லது நடந்துரும். சிம்ம ராசி சிங்கத்தை நோக்கி போ, சிங்க நட போட்டு போவாங்கன்னு சொல்லுவீங்கன்னா இப்ப டைமிங் அப்படி இருக்குது. ஏன்னா இவங்க ரொம்ப தடையை பார்த்துட்டாங்க, வாழ்க்கையில பார்க்காத விஷயத்தெல்லாம் பார்த்துட்டாங்க, நிறைய பிரச்சனையை சந்திச்சுட்டாங்க. என்னடா லைஃப் அப்படிங்கிற சிந்தனைக்கு போயிட்டாங்க. நம்ம இப்படிதான் இருக்கணுமா, இனிமே நல்ல நேரமே நமக்கு வராதா அப்படிங்கிற சிந்தனைக்கு போனவங்க பல பேர் சிம்ம ராசிக்காரங்க. ஏன்னா ஆறு கூடை வேறு யாரு? சனிதான். ஏழு கூடை யாரு? சனிதான். சனி பகவான் நல்லா இருந்தா வேலை உத்தியத்துல பயங்கர டாப்ல போயிருப்பாங்க. சனி பகவான் நல்லா இல்லைன்னா என்ன பண்ணிருப்பாரு? என்ன பண்ணிருப்பாரு? பிரச்சனை உண்டு பண்ணிருப்பாரு. வழக்கு பிரச்சனை, வம்பு பிரச்சனை, வேலை உத்தியோகம் அமையல, ம கணவன் மனைவிக்குள்ள மன வருத்தம் இருக்குது, நண்பர்கள்ட்ட கூட்டாளிட்ட பிரச்சனை, கொடுத்த காசு பணத்தை வாங்க முடியல, நிறைய கடன் பட்டுட்டேன். இது எல்லாமே மூணு மாசத்துல நடந்திருக்கும். தந்தையுடைய உடல்ல பிரச்சனை இருக்குது, ஒரு ஆயில் பயம் வந்துருச்சு, எனக்கு ஏதாச்சும் உடம்பு ஒண்ணு பண்ணுமோ இது பண்ணுமோ அது ஒரு குழப்பத்துல இருந்துட்டேன். வீட்டுல பிரச்சனை, அம்மாவுடைய உடம்புல பிரச்சனை, அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு தந்தையோட உடம்புல பிரச்சனை, பூர்வீக சொத்து பூர்வீக இடத்துல ஒரு கலகங்கள், ஒரு மனக்குழப்பங்கள், குழந்தைகளுக்கு மருத்துவ செலவுகள், வேலை நிரந்தரமான அமையல, வெளிநாடு போக முடியல, வெளியூர் போக முடியல, அரசாங்க வேலை இன்னும் வாங்க முடியல, அரசு வேலைக்கு முயற்சி பண்ணி இன்னும் கிடைக்கல, ஒரு அலைச்சலா இருக்கு, ஒரு மன உளைச்சலா இருக்கு, ஒரு என்னுடைய சிந்தனையே கரெக்டாக இல்லை, ஒரு மைண்டு தாட்டே என்கிட்ட கிடையல, இல்ல திடீர் திடீர்னு நம்ம என்னுடைய சிந்தனையே மாறுது. இது மாதிரி கம்ப்ளைண்ட் நிறைய கொடுத்துருக்காங்க சிம்மராசிக்காரங்க. இனிமே இந்த கம்ப்ளைண்ட் வராதுங்க. சனி பகவான் வக்கர நிவர்த்தி ஆயிட்டார், நல்ல பலன். இது ஒரு பிளஸ்ஸா. அடுத்து சூரியன் அஞ்சாம் பாவத்துக்கு போறா, இதை விட அது சூப்பரா இருக்கும். ஏன்னா குருவும் சூரியன் நட்பு கிரகம். அஞ்சாம் இடத்துக்கு பாருங்க, டிசம்பர் பதினஞ்சுக்கு அப்புறம் பாருங்க உங்களுடைய பிரச்சனை எல்லாம் ஒரு முடிவு கிடைச்சிரும். ஏன் டிசம்பர் பதினஞ்சுக்குள்ள நீங்க வெளிநாடு வெளியூர் போகக்கூடிய யோகம் கூட சிம்மராசிக்கு வருது. கண்டிப்பா போகாதவங்களாம் கண்டிப்பா போவீங்க. ஜாதகத்துல அந்த அமைப்பு இருந்துட்டா, தசாபதி அப்படி இருந்துட்டா, இப்ப வெளிநாடு வெளியூர் யோகம் சிம்மராசி கிடைக்குது. வீடு, இடம், பூமி, வெளிநாடு, வெளியூர் சூப்பரா இருக்கு. படிப்பு கல்வி நல்லா இருக்குது.
இப்ப இந்த காலகட்டம் படிக்காத குழந்தை உடனே படிப்பு கல்வி நல்லா வரும். சனி பகவான் வக்கர நிவர்த்தி ஆயிட்டார், பலமாயிட்டாரு. அப்ப படிப்பு கல்வி சூப்பரா இருக்கு. உத்தியோகத்துல உயர் பதவி கிடைக்குது, ப்ரமோஷன் கிடைக்குது, வெளிநாடு போறீங்க, வெளியூருக்கு போறீங்க, எல்லாமே டைமிங் பக்கவா இருக்குது. கரெக்டா பிளான் பண்ணி அடிங்க, கண்டிப்பா ஜெயிச்சிருவீங்க. வேலை கிடைக்காதாலும் வேலை நிரந்தரமா அடிங்க. வெளிநாட்டுல வேலை பாக்குறீங்களா, வெளியூர்ல வேலை பாக்குறீங்களா, அந்த வேலைக்கு முயற்சி பண்ணீங்களா, இப்ப முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பா கிடைச்சிடும். வெளிநாடு வெளியூர் வேலை கண்டிப்பா அனுகூலமாகவும் வேலை உத்தியோகத்துல ப்ரொமோஷன் கிடைக்கும். நிறைய பேருக்கு ப்ரொமோஷன் கிடைச்சிடும். ஏன் ப்ரொமோஷன் கிடைக்கும் நான் காரணம் சொல்றேன்னா, ஆறாம் இடத்துல சுக்கிரன் இருக்காருங்க. உங்களுக்கு ஒன்பதாம் வீடு பாக்கியாதிபதியை வந்து சுக்கிரபகவான் பாக்குறாருங்க, செவ்வாயை பாக்குறாங்க. நீசப்பற்ற செவ்வாயை வக்ரமான நீசபங்க ராஜயோகத்துல இருக்காரு செவ்வாய். அந்த செவ்வாய் அந்த சுக்கிரபகவான் பாக்குறாங்க. இங்க ப்ரொமோஷன் கண்டிப்பா கிடைக்க போகுதுங்க. ஏன்னா ஒன்பதாம் வீட்டு அதிபதி பார்த்தா ப்ரொமோஷன் கிடைச்சிடும். வேலை உத்தியோகத்துல ப்ரொமோஷன், வெளிநாட்டுல வெளியூர்ல அனுகூலமாகும். இங்க உள்ளவங்க வேலை உத்தியோகம் நிறைய பேர் அரசாங்க வேலை நிறைய பேருக்கு சாதகமா அமையும் பாருங்க. அஞ்சாம் இடத்துல சூரியன் போயிட்டாவே திரிகோண ஸ்தானத்துக்கு ஏறிட்டாரே கண்டிப்பா அரசாங்க வேலை கிடைச்சிடும். சிம்ம ராசி அப்படி ஒண்ணு குழந்தை கிடைக்கணும், இல்ல அரசாங்க வேலை கிடைக்கணும், ரெண்டு தான். காதல் திருமணம் இரண்டாவது திருமணம் ரெண்டுமே ஓகே ஆகும். ஃபர்ஸ்ட் பாத்துக்கோங்க. படிப்பு கல்வியை தடை பண்ண மாட்டாரு. அரசியல் வாழ்க்கை நல்லா அனுகூலமா இருக்கு. கமிஷன் ஏஜென்சி சூப்பரா இருக்கும். கமிஷன் சம்மந்தப்பட்ட பிசினஸ் நல்லா இருக்கும். அரசாங்கம் மூலம் அரசு மூலம் அனுகூலம் கிடைக்கும், வெற்றி கிடைக்கும். வீடு கட்டுவீங்க, வண்டி வாங்குவீங்க, வாகனம் வாங்குவீங்க, எல்லாமே நல்லா இருக்கும். எப்படிப்பட்ட கோர்ட்டு கேஸா இருக்கட்டும், டிசம்பர் பதினஞ்சுக்கு அப்புறம் உங்க பக்கம் சாதகம், உங்க பக்கம் ரிசல்ட் சூப்பர். எப்படிப்பட்ட வழக்கா இருந்தாலும் சரி, நல்ல டைமிங் இருக்குது, சூப்பரா அமைச்சு கொடுத்துருவாரு. தொழில் பண்ணக்கூடிய நபர்களை ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்து தொழிலை ஸ்டார்ட் பண்ணுங்க. நல்ல வெற்றி டைம் சூப்பரா இருக்கு பாருங்க. ஜாதக தசாபதி நல்லா இருந்தா இப்ப தொழில் சார்ந்த விஷயம் உங்களுக்கு சூப்பரா இருக்கும். நல்லா லாபத்தை கொடுப்பாரு, நல்ல ஒரு அனுகூலத்தை கொடுப்பாரு, வெற்றியை கொடுப்பாரு. பக்காவான டைம் கரெக்டா ஃபாலோ பண்ணா கண்டிப்பா ஜெயிக்கலாம். ஜெயிக்கக்கூடிய டைம் உங்களுக்கு வருது. இந்த நேரம் பார்த்துக்குங்க. அதே மாதிரி லாட்ரி யோகத்தை பத்தி பேசுங்க பேசுங்கன்னு சொல்றாங்களே நிறைய பேர், கண்டிப்பா கிடைக்குங்க. சிம்ம ராசிக்கு டைமிங் சூப்பரா இருக்கு. சனி பகவான் கொடுக்க போறாரு, அள்ளி அள்ளி கொடுத்துருவாரு பாரு, அள்ளி அள்ளி கொடுக்க போறாரு. யார் ஜாதகத்துல சனி ராகு நல்லா யோகமா இருக்கோ, ஏன்னா ராகுடைய கால்களை போறாங்களா, எட்டாம் வீட்டுக்கு நல்லா இருந்துட்டாவே சனி ராகு நல்லா ஜாதகம் இருந்தா இப்ப ஜாதகத்துல நிறைய பேருக்கு லாட்ரி யோகம் வெளிநாட்டுல போனா கண்டிப்பா கிடைச்சிரும். அதுக்காண்டி அதிலே பணத்தை போட்டு வரேன். ஜாதகத்தை பார்த்து தசாபதி முயற்சி பண்ண கண்டிப்பா வெற்றி உங்க பக்கம் நிச்சயம். படிப்பு கல்வி உத்தியோகத்துல ப்ரமோஷன் எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுப்போம். அதே மாதிரி பாருங்க, நிறைய பேர் மருத்துவத்துறை நல்லா இருக்குங்க. மருத்துவத்துறை, கெமிக்கல் சம்மந்தப்பட்ட ஃபீல்டு, ஷேர் மார்க்கெட்டிங், அடுத்து ரியல் எஸ்டேட் பிசினஸ் பண்ணக்கூடிய நபர்கள், பெரிய பெரிய ஸ்டோர் வச்சிருக்கக்கூடிய, டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் வச்சிருக்கக்கூடிய நபர்கள், இவங்க எல்லாத்துக்குமே நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. இப்போ டைமிங் சூப்பரா இருக்கு, பக்காவா இருக்கு. அப்ப ஜெயிக்கக்கூடிய டைமா வருது. இந்த நேரம் பாருங்க, இரும்பு சார்ந்த தொழிலா இருக்கட்டும், நெருப்பு சம்பந்த தொழிலா இருக்கட்டும், நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. இப்ப நட்சத்திர பலம் பாத்தீங்கன்னா, அவருடைய முதல் நட்சத்திரம் பாத்தீங்கன்னா மக நட்சத்திரங்க. இதுலயுமே தன்மானத்தோட இருக்கக்கூடிய நபர்கள் யாருன்னா மக நட்சத்திரக்காரா தான். இதுலயுமே தன்மானம், தைரிய குணம் எல்லாமே உங்கள்கிட்ட அதிகமா இருக்கும்.
இனிமே நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாருங்க. இனிமே வருமானம், இன்கம், குடும்ப சார்ந்த விஷயம் நல்ல ஒரு அனுகூலம் கண்டிப்பா மகனத்துல பிறகு சூப்பரா இருக்கு. குடும்பத்துல ஒரு சுப செலவு, சுபகாரியங்கள், கணவனை ஒற்றுமைகள் எல்லாமே மகனத்துல பிறந்தவங்களுக்கு நல்ல டைமே இருக்குது. வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், தொழில லாபங்கள், உத்தியோகத்தில் உயர் பதவிகள், ப்ரமோஷன்கள் எல்லாமே தேடி வரும். இந்த காலகட்டம் பார்த்துக்கணும். மக நட்சத்திரத்துக்கு நல்ல டைமிங் இருக்குது. ஏன்னா உத்திரத்துல போறதுனால உங்களுக்கு நல்ல டைமிங் அமைச்சு கொடுக்குறாரு. சூப்பரா இருக்கும். அரசாங்கம் மூலம் அனுகூலம், அரசு மூலம் வெற்றிகள், அரசியல்வாதிகள் எல்லாத்துக்குமே நல்லா பாருங்க, சூப்பரா இருக்கும். மகரத்துல பிறந்தவர்கள் நீங்க தான் இனிமே ஜெயிப்பீங்க எல்லா விஷயத்துலயுமே. அடுத்து பார்த்தீங்கன்னா பூர்ணத்துல பிறந்தவங்க எதுலையுமே பாருங்க நாகரீகமா இருப்பாங்க. குடும்பத்தை பத்தி சிந்திப்பாங்க. குடும்ப மேல் குடும்ப ஃபேமிலியில ரொம்ப ரொம்ப அக்கறை எடுத்துப்பாங்க. இப்ப வீடு கட்டுறது, இடம் வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, வெளிநாடு போறது, வெளியூர் போறது எல்லாமே சூப்பரா இருக்குது. தொழில லாபத்தை கொடுக்கல, உத்தியோகத்துல உயர் பதவியை கொடுக்குறாரு, ப்ரொமோஷனை கொடுக்குறாரு. நிறைய பேர் வேலை கிடைக்கும். கடன் பிரச்சனை, எங்க போய் லோன் கட்டுறாலும் லோன் உடனே சாங்ஷன் ஆகும். எதிரி தொந்தரவு இருக்காது. நண்பர்கள் பழக்கம் மட்டும் கொஞ்சம் பார்த்து பழகுங்க. மற்றபடி எல்லாமே நல்லா ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. திருமண வாழ்க்கையில கொஞ்சம் கவனமா பேசு பண்றதுக்கு கொஞ்சம் கொஞ்சம் கவனமா பார்த்துக்குங்க. ஜாமீன் போறதை கொஞ்சம் தவிர்த்துங்க. மற்றபடி எல்லாமே டைமிங் சூப்பரா இருக்கு. அடுத்து உத்திரத்துல பிறந்தவங்க யாருமே தைரியமான குணம், தன்னம்பிக்கை விட மாட்டீங்க. சுபகாரியம், சுப காரியம் உங்க வீட்டுல நடக்க போகுது. வீடு கட்டுறது, இடம் வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, குழந்தை சார்ந்த விஷயம், காதல் திருமணம், இரண்டாவது திருமணம் சார்ந்த விஷயம், கமிஷன் ஏஜென்சி, அரசு மூலம் அனுகூலம், அரசாங்கம் மூலம் நிறைய வெற்றிகள் எல்லாமே சூப்பரா இருக்கு. உத்திரத்துல பிறந்ததுக்கு உலகை ஆளக்கூடிய திறமை இப்ப வருது. வெளிநாடு வாழ்க்கை, வெளியூர் வாழ்க்கை, படிப்பு கல்வி சார்ந்த விஷயம் எல்லாமே சூப்பரா இருக்கு. வெளிநாட்டுல படிக்கக்கூடிய நபர்கள் நல்லா இருக்குது. அரசியல் வாழ்க்கையும் சூப்பரா இருக்கு. அரசு மூலம் அனுகூலம் நல்லா வருது. கமிஷன் ஏஜென்சி நல்லா இருக்குது. ஆசிரியர் வேலை பார்க்கவும், நகைக்கடை வச்சிருக்கக்கூடிய நபர்கள் எல்லாமே நல்லா ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. வரக்கூடிய டிசம்பர் மாத பலன் சிம்ம ராசிக்கு மிகப்பெரிய வெற்றி உள்ள மாதமாகவே அமைகிறது.